Thagadur சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைபவர் சிறப்பு விருந்தினர் டாக்டர் எஸ் நித்யா MD அவர்கள். உடல் ஆரோக்கியம் சார்ந்த கருத்துக்களை அவரிடமிருந்து கேட்போம். வணக்கம் டாக்டர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா, மாற்று மருத்துவமான உலகிலே இரண்டாவது சிறந்த மருத்துவ முறையான ஹோமியோபதி மருத்துவ முறையை பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பார்க்க போகிறோம். ஹோமியோபதி மருத்துவத்தை வந்து கண்டுபிடிச்சவர் வந்து கிறிஸ்டியன் ஃப்ரெட்ரிக் சாமுவேல் அனிமன்ற ஒரு ஜெர்மன் மருத்துவர் தான் இதை கண்டுபிடிச்சாரு. இவர் ஒரு ஆங்கில மருத்துவர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த மருத்துவ முறையில் எப்படி நம்ம சிகிச்சை கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோலிஸ்டிக் அப்ரோச். அதாவது நமக்கு சளினா மூக்கு மட்டும்தான் தனி ஒன்று, மூக்கு மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், இது வயிறுனா வயிறு மட்டும் தனி அப்படின்றது கிடையாது. எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு மனுஷன். ஸோ ஹோலிஸ்டிக் அப்ரோச் பேஸ் பண்ணி தான் இதில் ட்ரீட்மெண்ட்டுன்றது இருக்க போகுது. இதில் வந்து இதனுடைய சிகிச்சை முறை வந்து நேச்சுரல் வே ஆஃப் ஹீலிங், அதாவது இயற்கையை சார்ந்த குணமாற்றுதலாக இங்கே இருக்க போகுது. இதில் வந்து எந்த பக்க விளைவுகள் அப்படின்றது எதுவும் கிடையாது. இதை தடுப்பு மருந்தாக உபயோகப்படுத்தலாம். அதற்கு ஒரு உதாரணம் தான் இப்போது பேண்டமிக் டிசீஸ் கொரோனாவில் நம்மளுடைய மத்திய சர்க்காரே அர்சனிக்கம் ஆல்பம்ன்ற ஹோமியோபதி மருந்தை ஃபுல் அண்ட் ஃபுல் சஜஸ்ட் பண்ணி நிறைய கொரோனா நோயாளிகளை காக்க சிகிச்சை கொடுத்து காக்க ஒரு பேர் உதவியாக இருந்தது மற்ற மருத்துவ முறையோடு சேர்ந்து. இதில் முக்கியமாக மற்ற மருத்துவத்திற்கும் இதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் பக்க விளைவுகள் கிடையாது. இப்போ நாள்பட்ட நோய்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சிறப்பு இருக்குது. இதில் முக்கியமாக ஒரு நாள்பட்ட நோய்களை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். நாள்பட்ட நோயான இந்த ஒவ்வாமை, அலர்ஜி, ஆஸ்துமா, அதில் எல்லா வகையான அலர்ஜிஸும், அதாவது சுவாச அலர்ஜி, உணவுப் பொருள் அலர்ஜி, இந்த மாதிரி வியாதிகளை அதாவது அதனுடைய வேர்லேருந்து இன்னைக்கு நமக்கு சரியானா போகணும் போச்சு அப்படின்றது இல்லாமல் திரும்பி திரும்பி வரக்கூடிய அந்த தன்மையை வந்து நம்ம வந்து சரிப்படுத்தணும் அப்படின்னா அதை ஹோமியோபதி மருத்துவத்தில் நிரந்தரமாக சரிப்படுத்த முடியும். அதுக்கு ஒரு நல்ல மருத்துவ முறை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஹோமியோபதி மருத்துவ முறை. இதில் இது மருந்து சாப்பிட்றதுனால இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒத்துக்கக்கூடிய பொருள் நமக்கு ஒத்துக்கலை அப்படின்னா பிரச்சனை அந்த பொருளில் கிடையாது, நம்ம உடலில் மட்டும்தான். ஸோ நம்ம உடல்ல பலகீனமாக இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு இருக்கிறதுனால தான் அந்த ஒவ்வாமைன்றது வந்திருக்கு. அப்போ நம்ம மருந்து எடுத்துக்கும் போது அந்த ஒத்துக்காத பொருளும் ஒத்துக்கும். அதுதான் ஹோமியோபதி மருத்துவத்தினோட ஒரு முக்கியமான சிறப்பு. அதனால் மக்கள் அனைவரும் இந்த ஹோமியோபதி மருத்துவ முறைகளை, இந்த ஒவ்வாமை போன்ற நாட்பட்ட நோய்கள் இருக்கிறவங்க ஹோமியோபதி மருத்துவத்தை பயன்படுத்தி பெரும் பலனடையலான்ட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றமைக்கு நன்றி டாக்டர்.